ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம kaalaan briyani செய்ய போகிறோம். அதற்கு ஒரு பாக்கெட் காளான் வந்து வாங்கி வச்சுக்கலாம். வாங்கி நல்லா வெந்நீர் மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா அலசி ஃப்ரெஷ் பண்ணி நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கலாம். அடுத்தது மூணு பெல்லாரி வெங்காயம், ரெண்டு பெரிய தக்காளி, நாலு பச்சை மிளகாவை எடுத்து இது மாதிரி தனியாக கட் பண்ணி வச்சுருக்கலாம். பச்சை மிளகாவை லைட்டாக கீனி வச்சுருக்கலாம். அடுத்தது புதினா வந்து ஒரு பிடிச்ச பொடி எடுத்து ஒரு பிளேட்டில் நல்லா கழுவி வச்சுக்கிங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பெருஞ்சீரகம் ஒரு அரை ஸ்பூனு, சோம்பு ஒரு அரை ஸ்பூனு, அடுத்தது மல்லி வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, இது எல்லாத்தையும் நம்ம வந்து பொடி பண்ணி வச்சுக்கிறதுக்காக எடுத்திருக்கோம். பாருங்கள், மல்லி, சோம்பு, சீரகம் எல்லாத்தையும் நம்ம வந்து பொடி பண்ணிட்டோம். அடுத்தது வந்து தாளிக்கிறதுக்காக ரெண்டு பிரிஞ்சி இலை, கிராம்பு ஒரு ரெண்டு, ஒரு ஏலக்காய், ரெண்டு பட்டை, அடுத்தது கல்பாசி, இதையெல்லாம் நம்ம வந்து தாளிக்கிறதுக்காக தனியாக வந்து எடுத்து வச்சுருக்கோம். ரெண்டு கிராம்பு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. அடுப்பு ஆன் பண்ணிட்டோம். அடுத்தது ஒரு இரண்டு கரண்டி வந்து கடலெண்ணெய் ஊற்றிக்குங்க. இப்போ நம்ம அரை கிலோ அரிசிக்கு தான் நம்ம வந்து பிரியாணி செய்ய போகிறோம்.
காயட்டும்.
ஒரு பத்து நிமிஷம் வந்து ஜீரக சம்பா அரிசி வந்து நம்ம எடுத்துருக்கோம். ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து சாரி அரை கிலோ தான் நம்ம வந்து பிரியாணி செய்ய போகிறோம். அதற்கு ஒரு பத்து நிமிஷம் தண்ணியில் நல்லா களைஞ்சி இது போல் வந்து ஊற வச்சுக்கோங்க ஒரு பத்து நிமிஷம். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு முதல்ல இந்த இலை, பிரிஞ்சி இலையெல்லாம் கொட்டிடலாம். அடுத்தது வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வர வறுத்துக்குங்க. வெங்காயத்தை லைட்டாக வத வதக்க வேணாம், செவரவே வறுத்துக்கலாம். அப்போ நல்லா வாசனையாக இருக்கும் பிரியாணி. இந்த இடைப்பட்ட நேரத்தில் நம்ம வந்து இஞ்சி பூண்டை வந்து ரெண்டு கட்டி பூண்டு, சின்னதாக ஒரு இஞ்சி ஒரு துண்டு எடுத்து நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுக்கலாம். வெங்காயம் நல்லா செவரணுங்க. எவ்வளோ செவருதோ அவ்வளோக்கு நமக்கு பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், வெங்காயம் நல்லாவே செவந்துருச்சு. இப்போ அடுத்து பச்சை மிளகாவை ஆட் பண்ணிடலாம்.
பச்சை மிளகா, அடுத்தது நம்ம தக்காளியும் ஆட் பண்ணிடலாம். அடுத்தது அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிடலாம்.
ம்.
ம் அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட்டு நம்ம புதினாவையும் ஆட் பண்ணிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ நம்ம மசாலா பொடியும் இதில் ஆட் பண்ணிடலாம். அதாவது அந்த மல்லி சோம்பு எல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம்ல பொடியாக்கி, அந்த பொடியை தான் சொல்கிறேன், அதையும் ஆட் பண்ணிக்கங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. வர மிளகாய் தூள் இருந்ததுன்னா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் நாங்கள் குழம்பு மிளகாய் தூளே போட்டுக்கிறோம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு. அடுத்தது உப்பு வந்து ஒரு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட்டு நம்ம காளானை ஆட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. இப்போ இந்த அளவில் நம்ம வந்து ஒரு படி அளவுக்கு நம்ம வந்து அரிசி போட்டோம். இதில் நம்ம ரெண்டு படி அளவுக்கு தண்ணி ஊற்றணும். அதாவது ஒன்றுக்கு ரெண்டு அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றினா கரெக்டாக இருக்கும். இப்போ ஒன்று நம்ம ஆட் பண்ணுறோம். அடுத்தது ரெண்டாவதும் ஆட் பண்ணிடுறோம். இப்போ நம்ம வந்து கொதி வந்த உடனே அரிசியை போட்டுற வேண்டியதுதான். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதி வந்து விட்டது. இப்போ நம்ம வந்து சீரக சம்பா அரிசியை போட்டு விடலாம். ஆ போட்டுருங்க போட்டுருங்க போட்டுருங்க.
தண்ணி
ம் ம்
ம்.
இப்போ அரிசியை நம்ம போட்டாச்சு. ஆட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. சூப்பரான ஒரு பிரியாணி ரெடியாக போகுது. இப்போ நம்ம உடனே மூட வேணாம். லைட்டாக சாதம் எல்லாம் கொஞ்சம் வெந்து கொஞ்சம் மேலே வரும். அப்போ நம்ம வந்து தம் கட்டணும்னா பிரியாணி சூப்பராக வரும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், சொல்கிறேன் எப்படின்னு.
ம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த அரிசியெல்லாம் மேலே வந்துருச்சு. இப்போ நம்ம குக்கர் மூடி எடுத்து மூடிடலாம்.
ம்.
மூடி எவ்வளோ நேரமாக இருக்கணும், ஒரு பத்து நிமிஷம் வந்து சிம்மில் இருந்தாலே போதும், நமக்கு பிரியாணி ரெடி ஆகிடும்.
பத்து நிமிஷம் சிம்மில்.
ஓகே, மூடியாச்சு.
ஓ, நமக்கு பிரியாணி ரெடி ஆகிடுச்சிங்க. சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ஓ, பொல பொலன்னு அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பிரியாணி. kaalaan briyani நமக்கு ரெடி ஆகிடுச்சு. பொல பொலன்னு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அருமையாக வந்திருக்கு. நம்ம ஒரு தட்டில் போட்டு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்க மாட்டுக்கு. நம்ம பிரியாணிக்கு தாளிச்சாவும் தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம பிரியாணியை சுட சுட வைக்க போகிறோம். சூப்பராக இருக்குது. பொல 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 பொலன்னு வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக பொல பொல பொலன்னு வந்திருக்கு. இப்போ நம்ம தாளிச்சாவை போட்டுட்டு சாப்பிட்லாம். பாருங்கள், சூப்பராக நம்ம தாளிச்சா ரெடி பண்ணியிருக்காங்க அம்மா. ம் ஓகேம்மா. இப்போ சுட சுட இருக்குங்க. இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணுவோம்.
ம்.
வேணாம் வேணாம், ஸ்பூன் வேணாம், கையாலே சாப்பிடுவோம். இப்போ காளான் எல்லாம் தொட்டு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பாருங்க, அருமையாக இருக்குது. சூப்பராக வந்திருக்கு.
இது ஆ டேஸ்ட் என்ன?
ஆமாம், ம் சூப்பராக இருக்குமா.
ம்.
அதுவும் தாளிச்சாவும் சேர்த்து சாப்பிட்றது செம. ம் இன்னும் வேறு லெவல் டேஸ்ட்டு, அல்டிமேட்டு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends. கண்டிப்பாக சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணிடாதீங்க.